ஃபஸ்ட்டு குழந்தைங்க பேரில் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அதுக்கப்புறம் அம்மா அப்பா கொடுக்குற காயின்ஸ் நோட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்சில் வீட்டில் போட்டு வைக்கணும். ஒன் மந்த்துக்கு அப்புறம் காயின் நோட்டு எல்லாத்தையும் எடுத்து டோட்டலாக கவுண்ட் பண்ணணும். எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அந்த அமௌண்ட்டை அப்பா அம்மா கிட்ட கொடுத்து குழந்தைங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லணும். அந்த அமௌண்ட்டை இல்லை அப்படின்னா தனியாக ஒரு அம்மா பேர்லேயும் அப்பா பேர்லேயும் ஒரு trading அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக எவ்ரி மந்த் ஷேர்ஸு வாங்கலாம். அப்படி வாங்கும்போது நான் பெரியவனாக ஆனதுக்கப்புறம் அந்த ஷேர்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகி நல்ல அமௌண்ட்டு சேவிங்ஸில் இருக்கும். தேவையில்லாமல் ரொம்ப வாங்குறதுல குறைச்சிட்டு இந்த மாதிரி அமௌண்ட்டை சேவ்.